இதுதான் நம்ம சோழீஸ்வரர் கோயில் சாமளாபுரத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஈஸ்வரன் கோயிலும் கிழக்கு பார்த்து இருக்குது. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நடை திறக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் 7:30 மணி வரை. அது மணி 5 ஆச்சு, இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். இப்போது 5:30 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்களாண்ணா? ஆமாண்ணா. இப்போ நாம் கோயிலுக்குள்ளே என்ட்ராகிறோம். சோழீஸ்வரர் கோயில் உண்மையிலுமே கோயில் வந்து சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. கோயில் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது அருள்மிகு தில்லைநாயகி உடனமர் சோழீஸ்வரர் திருக்கோயில் தல வரலாறு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள தில்லைநாயகி உடனமர் சோழீஸ்வர சுவாமி திருக்கோயில் சுமார் 1200 வருடங்கள் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாகும். இக்கோவில் சோழ மன்னர்களால் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதன் வரலாறு பின்வருமாறு. அந்நாளில் உறையூர் சோழன் அறநெறி பிழைத்து கொடுங்கோலனாக இருந்தார். அந்த ஆதி சிவன் கட்டளைப்படி காஞ்சி கருமாரி உறையூர் சோழனை மண் மாரி பொழிந்து அழித்தாள். அவனது மனைவிகளான சிங்கம்மாளும் சாமணம்மாளும் ஆதரிக்க யாருமின்றி சேர கொங்கு நாட்டில் அந்தணர் குடியிருப்பில் வேலை செய்து வாழ்ந்தனர். கருவுற்றிருந்த சிங்கம்மாளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தை தானே பல கலைகள் அந்த குழந்தை தானே பல கலைகளையும் கற்று தேர்ந்து 12 வயது பாலகனானார். அந்நாளில் சோழ மண்டலமும் தொண்டை மண்டலமும் ஆழ்வார் இன்மையால் அல்லல் உற்று இருப்பதாக எண்ணிச் சடையப்பர் முதலான காரியத்தார் திருவாரூரிலே கூடி ஆலோசித்தனர். அவர்களுள் சடையப்பர் கச்சி வீர காமாட்சிராய முதலியார், வலிஞ்சியால் கஸ்தூரி ரங்கப்ப செட்டியார் ஆகியோரை கூட்டிக் கொண்டு காசிநகர் சென்று விசாலாட்சி அன்னையை வழிபட்டு வெள்ளை யானை, திருமஞ்சன தீர்த்தக்குடம், பூமாலை ஆகியவற்றோடு திருவாரூர் வந்தனர். அந்த யானையிடம் நீ யாரை தேர்ந்தெடுத்தாலும் அவரே எங்களுக்கு மன்னர் என்று விண்ணப்பித்தனர். அந்த யானை சோழ தொண்டை மண்டலங்களை தாண்டி சேர கொங்கு நாட்டின் மேற்கு திசை நோக்கி புறப்பட்டு வந்தது. கொங்கர் நாட்டின் குளத்துக்குள் பிராமண சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருந்த சோழனின் மகனைக் கண்டு அவன் தலையில் திருமஞ்சன தீர்த்தம் பொழிந்து பூமாலையை கழுத்தில் இட்டு தன் மத்தகத்தின் மேல் ஏற்றி கொண்டு செல்ல முற்பட்டது. சிறுவன் பயந்து போய் யானையோடு செல்ல மறுத்து மண்ணை கெட்டியாக பிடித்து கொண்டார். இச்செய்தி கேட்ட சிங்கம்மாள் ஓடி வந்து யானையை வணங்கி மண்ணை உரித்து மகனுக்கு திலகமிட்டு யானையின் மீது அமரச் செய்து கரிகாலன் என்று பெயரிட்டாள். அவர்களும் யானையை பின்தொடர்ந்தனர். அப்போது ராமபட்டரும் சந்திரபட்டரும் வாழ்த்து கூறினர். சிங்கம்மாள் உருவாக்கிய சிங்கநல்லூர் குடியிருப்பை ராமபட்டருக்கும், சாமளம்மாள் உருவாக்கிய சாமளாபுரம் குடியிருப்பை சந்திரபட்டருக்கும் உரிய நிவதங்கள் தருவதாக வாக்களித்துச் சென்றனர். தாயார் சொன்னபடி ராமபட்டரும் சந்திரபட்டரும் கரிகாற் சோழ மன்னனின் அரசவைக்குச் சென்று முறையிட்டனர். பின்னர் சோழ மன்னனும் சாமளாபுரம் வந்து அங்கு சோழீஸ்வர சுவாமி கோவிலை கட்டி முடித்து குளங்களை அமைத்து வைத்து பதினெண் குடிகளையும் வைத்தார். சோழீஸ்வர சுவாமி கோவிலுக்கு சேர மன்னனிடம் கிரயமாக பெற்று 300 பொன் கிராமம், 300 பொன் சுங்கத்தீர்வை, 30 மிடா புஞ்சை, 50 மிடா நஞ்சையும் விடுத்து கல்வெட்டமைத்து சாமளாம்மாள் பேருக்கு அக்கிராமம் என்று சந்திர பட்டர் கையில் தாரை வார்த்து கொடுத்தார். பின்னர் சோழீஸ்வர சுவாமிக்கு தூய தீபம் காட்டி வழிபட்டனர். பின்னர் ராமபட்டரை உடன் அழைத்து கொண்டு சிங்காநல்லூர் அடைந்தார். தன் சிறிய தாயார் பெயருக்கு ஊரும் நகரமும் கோட்டையும் கட்டினார். அந்தணர் குடியிருப்பும் அமைத்தார். அங்கு பதினெண் குடிகளையும் அமைத்திருந்தனார். சிங்கம்மாள் பேருக்கு ஒரு குளமும் கட்டினார். அவ்வூரை ராமபட்டருக்கு தாரை வார்த்தார். மானியங்கள் பலவும் வழங்கினார். பின் சமய முதலி கூறிய வெள்ளை என்கிற இருளன் பதி வனத்திற்குச் சென்றார். இங்ஙனம் வரலாற்றுச் சிறப்பும் தொன்மையும் உடையதாக விளங்கி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் அருள்மிகு சோழீஸ்வர சுவாமி. பின் குறிப்பு: இவ்வரலாற்றில் வரும் கரிகால சோழ மன்னனும் கல்லணையை கட்டிய கரிகால சோழ மன்னனும் வேறு வேறு அரசர்கள் என்பதை அறியவும். வரலாற்று தகவல் ஆதாரம்: சோழ மன்னனின் பூர்வ பட்டய வரலாறு தொகுதி 5, தொல்பொருள் ஆராய்ச்சித்துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூரில். அருள்மிகு தில்லைநாயகி சோழீஸ்வரர் சுவாமி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. இதுதான் சோழ மன்னர்களோட கட்டிய சோழீஸ்வரர் கோயில். இந்த திருக்கோயில் வரலாறை, தல வரலாறை நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் வந்து கோவிலில் இப்போ கோயிலுக்கு பின்புறம் வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நவக்கிரகம் இருக்குது, நவக்கிரக வழிபாடு. இதில் பார்த்திங்கன்னா காலபைரவர் கோயில். அடுத்தது பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் திருக்கோயில். இப்போ இது நவக்கிரக கோயில். இது சனீஸ்வரர் திருக்கோயில்.
தரிசனம் பண்ணணும்னா
பண்ணலாம். இந்த இப்படி அவங்களுக்கு
சொல்லுங்க. அர்ச்சனை அர்ச்சனைங்களா?
சும்மா சாமி பண்ணோம்.
ஓம் சனீஸ்வராய ஓம் சாந்தாய ஓம் சரண்யாய ஓம் பரண்யாய ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயபுத்திராய தீமஹி தன்னோ
ஸ்கூலுக்கு போகிறீங்களா தம்பி?
ஸ்கூலில் லீவ் விட்டாங்க.
ஸ்கூல் லீவ் விட்டாங்க, அப்போ வீட்டிலே வந்து படிச்சுக்கிறோம்.
லீவு. ஓ ஓ ஓ ஓ சரி, ரைட். பிருத்திவிலிங்கம் காஞ்சிபுரம், அப்புலிங்கம் திருவானைக்காவல், தேயிலிங்கம் திருவண்ணாமலை, வாயுலிங்கம் காளகஸ்தி, ஆகாசலிங்கம் சிதம்பரம். சோழீஸ்வரர் கோயில் மிகவும் சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சுவாமிகள் ஒவ்வொருத்தரோட சாமிக்கு, அதாவது ஈஸ்வரனுக்கு இருக்கிற அனைத்து சுவாமிகளுக்குமே தனித்தனியாக சிலை அமைத்து மிக அருமையாக வடிவமைத்து மாலையிட்டு சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. உண்மையிலுமே பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது.
உண்மையிலுமே அழகாக கட்டியிருக்கிறாங்க. உண்மையிலுமே பாருங்கள், ஒவ்வொரு சிலையும் அற்புதமாக இருக்குது. மாலை அனுபவித்து அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க. உண்மையிலுமே கன்னிமூல கணபதி கோயில் இதுதான். மூல கோபுரம், பெரிய கோபுரம். இப்போது நாம் சோழீஸ்வரர் சுவாமி கோயிலுக்கு போகிற சாமி கும்பிட்றதுக்கு. தில்லை நாயகியம்மன் சோழீஸ்வர சுவாமி. பூஜை ஆண்டவா ஈஸ்வரா, என் பையன் மட்டும் நல்ல மார்க் வாங்கி சாமி, கவர்மெண்ட் காலேஜ் படிச்சிருவானு சாமி ஆண்டவா.
யூடியூப்ல போட்டுருங்க.
Bro,
YouTube channel.
Last minute Tamil YouTube. போய். அம்மா எப்படியாவது நல்லா நல்ல மார்க் வாங்கி கவர்மெண்ட் காலேஜில் சேரணும் சாமி ஆண்டவா. எப்படியாவது வாங்க மார்க் வாங்கி ஆண்டவா சாமி. எத்தனை?